சித்திரை திருவிழாவின் முக்கிய நாள்தான் மதுரை மீனாட்சி அம்மனின் பட்டாபிஷேக திருவிழா. செங்கோல் கையில் ஏந்தியபடி அரசியாக ஆட்சி கொடுக்கும் அன்னையை பார்க்க பக்தர்கள் கூடி நிற்பார்கள். ஆடை அலங்காரம், பூ அலங்காரம், நகை அலங்காரம் என்று அலங்காரத்தில் அலங்கார ரூபிணியாய் அன்னை காட்சி கொடுப்பாள். சித்திரை திருவிழாவின் 10 நாட்களும் விசேஷம்தான். வெள்ளி சிம்மாசனத்தில் பட்டத்தரசியாக வீற்றிருப்பாள் அன்னை மீனாட்சி. ராயர் கிரீடம் சூட்டி நவரத்தினத்தாலான செங்கோலை கையில் கொடுத்து பட்டாபிஷேக திருவிழா நடைபெறும். பட்டத்தரசியாக ஜொலிக்கும் அம்பிகையை பார்த்தாலே போதும், இந்த பிறவி பயனை அடைந்து விடலாம் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த திருக்கோலத்தை பார்க்க கண் கோடி வேண்டும். பட்டாபிஷேகத்தன்று காலையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தங்கப் பல்லக்கில் எழுந்தருளி ஆடி வீதிகளில் வலம் வருவார்கள். ஆறுகால் பீடத்தில் மீனாட்சி அம்மனுக்கு பட்டாபிஷேகம் நடைபெறும். மதுரை மாநகரில் சித்திரை முதல் ஆவணி வரை மீனாட்சி அம்மனின் ஆட்சி. பக்தர்கள் புடைசூட பட்டுத்தரசியாக முடிச்சூட்டிக் கொண்டு வேப்பம்பூ மாலை அணிந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பாள் அன்னை மீனாட்சி. பட்டுத்தரசியான பின்பு சிவபெருமானை அம்மன் போருக்கு அழைக்கும் நிகழ்வை நினைவூட்டுவதுதான் திக்கு விஜயம். பட்டாபிஷேகத்தை தொடர்ந்து மீனாட்சி அம்மனுக்கு தீபாராதனை காட்டப்படும். அம்மனுக்கு மீன்கொடியும் வழங்கப்படும். செங்கோலை அம்மனின் பிரதிநிதியாக கோவில் அறங்காவலர் பெற்றுக்கொள்வார். பிரியாவிடையுடன் சுந்தரேஸ்வரரும் மற்றொரு வெள்ளி சிம்மாசனத்தில் வீதி உலா வருவார். 4 மாசி வீதிகளிலும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். கொள்ளை அழகு கொண்ட பேரரசி அன்னை மீனாட்சி, ஆணை போன்ற வீரமிக்கவள், கம்பீரமாக காட்சி கொடுக்கும் அம்மனை தரிசித்தாலே அவள் அருள் பூரணமாக கிட்டும். பக்தர்கள் முதலில் மீனாட்சியை தரிசித்துவிட்டு பின்னர்தான் சுந்தரேஸ்வரரை தரிசிப்பார்கள். முடிந்தால் அன்னைக்கு முடிசூட்டும் தருணத்தை பார்த்து, முடிந்தால் அன்னைக்கு முடிசூட்டும் தருணத்தை பார்த்து அவளின் அருளாசி பெற்று வாருங்கள். நன்றி.